நிற்கணும். அந்த அறிவுல விட்டு நிற்பதுதான் துறவு. உடம்பால் விட்டு நிற்பது துறவு அல்லங்க, அறிவால துறப்பதுதான் துறவு. நீங்க எதை நீங்கள் அறிவு அறிந்து துறக்கிறீர்களோ அதுதான் துறவு. நாம உடம்பால எனக்கு இது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம் என்று துறப்பதற்கு பேரு துறவு அல்ல. அறிவுல துறந்து நிற்கணும். அப்படி துறந்து நின்று விட்டால் நீ எந்த கோலத்திருந்தாலும் கவலை இல்லை. என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னியசி சங்கரந்தாள் மறவாமை. அவ்வளவுதான் நாயன்மார்கள். அவங்க வேடம் வேறு வேறு வேடம் கொண்டு வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர். ஒருத்தர் மீனவர் கோலத்தில் இருந்தார், ஒருத்தர் வேடர் கோலத்தில் இருந்தார், ஒரு அரசர் கோலத்தில் இருந்தார், ஒருத்தர் வேறு, இப்படி ஆளாளுக்கு ஒரு கோலத்தில் இருந்தாங்க. ஆனா எல்லாருக்குள்ளேயும் அறிவு ஒன்னே தான். இது சிவம் என்ற ஒன்றையே விரும்பி நின்றார்கள். வேடம் வேறு வேறாக இருந்தாலும் அறிவு ஒன்றையே விரும்பி நின்றது. அதனால நாயன்மார்கள் அனைவரும் ஒரு வரிசையா நிற்கிறாங்க. அப்ப